pm kisan samman nidhi yojana திட்டத்துல இது வரைக்கும் 19 தவணைகளுக்கான பணத்தை விவசாயிகளுடைய வங்கி கணக்குல நேரடியாக மத்திய அரசு செலுத்தியிருக்காங்க. 19வது தவணை பணம் வந்து கடந்த பிப்ரவரி மாதம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதன்படி கணக்கு பண்ணோம் அப்படின்னா கரெக்டா 4 மாசம், பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன், 4வது மாசம் ஜூன் தான் இருக்கு. ஸோ ஜூன்லயே 20வது தவணை பணத்தை நமக்கு செலுத்திருக்கணும். ஆனா ஜூனுடைய கடைசி எண்டால நம்ம இருக்கோம். ஆனா இது வரைக்குமே அது சம்பந்தமா எந்த ஒரு விஷயமும் பார்க்க முடியல. இந்தியா முழுக்கும் எந்த ஒரு விவசாயிக்குமே வந்து இது வரைக்கும் பணம் போய் சேரல. ஸோ இது வந்து இது சம்பந்தமா மத்திய அரசு வட்டாரங்கள்ல என்ன தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, இன்னும் ஓரிரு நாட்கள்ல, அதாவது இந்த ஜூன் மந்த் எண்டு, அதாவது இந்த வாரத்திற்குள்ள, அப்படி இல்லை அப்படின்னா அடுத்த வாரம் அப்படின்ற போது ஜூலை மந்த் ஃபர்ஸ்ட்ல உங்களுக்கு கண்டிப்பா பணம் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி உங்களுக்கு ஒரு வேளை அமௌண்ட் வரல அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரியான வீடியோஸ் ஆல்ரெடி நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். அது போய் பாருங்க. PM Kisan fund அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட்ல இருக்கும். நீங்க இகேஒய்சி பண்ணல அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அமௌண்ட் வராது. ஸோ இகேஒய்சி எப்படி பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க, அது எப்படி பண்ணணும் அப்படின்ற வீடியோஸ் நான் போடுறேன். ஸோ இந்த திட்டம் சம்பந்தமா உங்களுக்கு வேற எதனா டவுட்ஸ் இருக்கு, கொரிஸ் இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். இதே போல அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான கண்டென்ட் ரெகுலரா பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பை பாய். அடுத்த நெக்ஸ்ட் வீடியோஸ்ல பார்க்கலாம்.